உலகநாயகன் கமல்ஹாசன் தன் ரசிகர்களால் ஆண்டவர் என்று அன்புடன் அழைக்கப்படுபவர். அவர் பார்த்தீங்கன்னா இந்த நான்கைந்து மாதங்களாக வந்து இந்தியாவிலே இல்லை. நமக்கே தெரியும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதாவது ஏஐ கோர்ஸ் படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு மூணு மாதமாக அமெரிக்காலே செட்டில் ஆகிட்டார். அதுக்கப்புறம் வந்து நிரந்தரமாக அமெரிக்காவில் செட்டில் ஆக போகிறாருப்பா அப்படின்னு கமல் ரசிகர்களே பயங்கரமாக வந்து கவலைப்பட்டு நேரத்தில் திடீர்னு இந்தியாவுக்கு திரும்பிட்டார். இப்போ ஏர்போர்ட்லேயே வச்சு அவரை வந்து கேட்டிருக்காங்க, சார் அமெரிக்கா போனீங்களே என்ன நடந்துச்சு? சரி அது பரவாயில்ல, விக்ரம் த்ரீ விக்ரம் ரிட்டர்ன்ஸ் படம் வந்து எப்படி போயிட்டுருக்கு, அடுத்த படம் என்ன அப்படிங்கும்போது அவர் விக்ரம் டூவா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லைங்க நான் வந்து இப்போ நானே என் ஸ்டைலில் ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிட்டார். மீறி போனால் தக்லை படம் ஜூன் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற தகவல் மட்டும் சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ கமலே இப்போ வந்து அவரே இந்த ரெண்டு மூணு மாதத்தில் ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காரு அப்படின்னா அது எந்த படத்தோட ஸ்கிரிப்டு, அவருடைய அன்பறிவு இயக்கத்தில் நடிக்க போகிற அந்த படத்துக்கான ஸ்கிரிப்டா? ஏன்னா அது வந்து கமல் தான் ஸ்கிரிப்ட்னு கேள்விப்பட்டோம். ஏற்கனவே அவங்களுக்கு பண்ண ஸ்கிரிப்டை தான் இப்போ வந்து மாற்றி பண்ணிக்காரா இல்லை முழுசாக புதுசாக பண்ணியிருக்காரா? ஏன்னா அன்பறிவு மாஸ்டர்ஸ் இப்போ தான் அமெரிக்கா போயிட்டு வந்தாங்க. ஸோ இந்த ஸ்கிரிப்டை சொல்கிறதுக்கு தான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் வர வச்சாரான்னு தெரில. எது எப்படியோ இப்போ வந்து ஹேராம் விருமாண்டி விஸ்வரூபம் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்வலையை எழுப்பக்கூடிய ஒரு ஸ்கிரிப்டை கமல் அவர்கள் பண்ணியிருப்பார் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். என்ன அந்த படங்களுக்கெல்லாம் அவர் தான் டைரக்டர். இப்போ அவருக்கு பதிலாக அன்பறிவு மாஸ்டர்ஸ் இயக்க போகிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது இயக்குனர் வந்து கண்டிப்பாக இயக்குவார்னு நம்பலாம். ஏன்னா அன்பறிவு மாஸ்டர்ஸ் வந்து இப்போது ரெடியாக இருக்காங்க. அந்த படத்தோட ஷூட்டிங் இப்போ நம்ம சொன்ன மாதிரி பிப்ரவரி எண்டுலேயே வந்து இந்த படத்தோட ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ கமலும் அதுக்கு ரெடி ஆகி தான் வந்திருக்காரு. அதனால் இந்த ஸ்கிரிப்டாக இருந்துச்சுன்னா இதுக்கு ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலைலாம் அவசரமாக பார்த்து அதுக்கு சான்ஸ் கிடையாது. ஸோ எல்லாம் சொன்ன வரேன்னா அன்பறிவு மாஸ்டர்ஸ் இயக்கத்தால் கமல் பண்ண போகிறது இப்போ அமெரிக்காவில் பண்ணிட்டு வந்தார் பார்த்தீங்களா, அந்த ஸ்கிரிப்ட் கிடையாது, வேற ஒரு ஸ்கிரிப்ட் ஏற்கனவே ரெடியானது. இப்போ இந்த ஸ்கிரிப்ட் என்னன்னா அன்பறிவு படத்தை முடிச்சுட்டு தான் அந்த ஸ்கிரிப்டை பண்ண போகிறாரு. அது கமலே டைரக்ஷன் பண்ண போகிறாரா இல்லை வேறு ஏதாவது இயக்குனர்கிட்ட கொடுத்து அதை பண்ண போகிறாரா அப்படிங்கிறது தான் தெரியல. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு.